சொல்லுங்கள்.
சொல்லுங்கள் சார்.
என் பேர் சே சுதேஷ். நான் திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன். திருவண்ணாமலை மாவட்டத்தில் தமிழக வெற்றி கழகத்தில் மாவட்ட செயற்குழு உறுப்பினராக இருக்கேன். இது சமூக சேவைக்கான அவார்டு கொடுத்துருக்காங்க. 15 வருஷமாக தளபதிக்காக சமூக சேவைகளை பண்ணிட்டு இருக்கோம். நிறைய ஸ்கூல் பசங்களுக்கு கிஃப்ட்டும் கொடுக்குறோம். உணவு எல்லாத்தவங்களுக்கு எல்லாருக்குமே தளபதி கொடுக்க சொல்லியிருக்காரு. அதன் படியில் நாங்கள் கொடுத்துருக்கோம். பொதுச் செயலாளர் அறிவுறுத்தல் படி நாங்கள் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அது மூலியமாக அறம் விருதுகளில் சிறந்த சமூக சேவை அவார்டு கொடுத்துருக்காங்க. அறம் விருதுக்கு ரொம்ப நன்றி. தளபதிக்கு இந்த அவார்டை நாங்கள் டெடிகேட் பண்ணுறோம். புஷியானந்த் சாருக்கு இந்த டெடிகேட் பண்ணுறோம் இந்த அவார்டு.
நான் வந்து இது மாதிரியான விழிப்புணர்வுல தொடர்ச்சியாக செய்வீங்களா இது மாதிரி?
இல்லை, இதுக்கான களப்பணியில தான் நாங்கள் வந்திருக்கோம். 15 வருஷமா செஞ்சுட்டு இருந்தோம். அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கல. இப்போ அங்கீகாரம் கொடுத்து பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு தளபதி. கண்டிப்பா அவருக்காக நாங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்போம். அது 15 வருஷம் இல்லை, 60 வருஷமா தொடங்கும். தமிழக வெற்றிக்காக கழகத்துக்காக எங்கள் பணி தொடரும். நன்றி.
ஓகே.
நேம் சுதேஷ், திருவண்ணாமலை மாவட்ட செயற்குழு உறுப்பினராக இருக்கேன். சமூக சேவைக்காக இந்த அவார்டு கொடுத்துருக்காங்க. தளபதிக்காக ஒரு 15 வருஷமா சமூக சேவை பண்ணிட்டு இருக்கோம். அதை பாராட்டு விதமாக அறம் விருதுகள் மூலியமாக இந்த அவார்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி. தளபதிக்கு இதை டெடிகேட் பண்ண நான் ஆசைப்படுறேன். ரொம்ப நன்றி அறம் விருதுக்கு.